ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முக்கியமாக டே 3யோட வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. இந்த மாதிரி நீங்கள் உணவுகளை, முக்கியமாக காலை உணவுகளை இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதோட வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க அது என்ன ரெசிபின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஆரோக்கியமான கேப்பையில் களி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. இதில் நீங்கள் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ராகி மாவில் களி செய்கிறது ரொம்பவே ஈஸியானதாங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது கூடவே இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்து கட்டி இல்லாத மாதிரி நம்ம இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாங்க. இதை நம்ம இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் இன்னொரு கப் தண்ணி விட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த ஸ்டேஜில் நம்ம இந்த கலந்து வச்சுருக்கிற ராகி மாவை சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருக்க போகிறோம். இப்போ பாருங்கள், கிளற கிளற இந்த மாதிரி திக்கான பதத்துக்கு வந்துடும். களி செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. அந்த காலத்தில் துடுப்பு வச்சு இதை கிண்டுவாங்க. நம்ம இந்த மாதிரி கொஞ்சமாக செய்யும்போது இந்த மெத்தட்லேயே செஞ்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு திக்கான ஒன்றையுமே நம்ம அதை குக்கரில் 2 விசில் வச்சு எடுக்க போகிறோங்க. அது 2 விசில் வரங்குள்ளே இப்போ நம்ம முட்டை குழம்புக்கு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் ஒரு 4 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே தேவையான அளவு இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், 2 விசில் வந்துருச்சுங்க. நம்ம களி சூப்பராக வெந்து வந்துருச்சு. இது இப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். இந்த பக்கம் குழம்புக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஸ்பைசஸ் சேர்த்துருக்கேங்க. பட்டை கிராம்பு அது நல்லா பொரியவும். அது கூடவே ஒரு பல்லாரி வெங்காயத்தை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த உடனேயும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி இஞ்சி பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கறி மசால் தூள், கரம் மசால் தூள், இது எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு சேர்த்து இதை நம்ம ஒரு முறை நல்லா கொதி வர்ற வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு இப்போது நான் ஒரு 5 முட்டை அளவுக்கு உடச்சி ஊற்றிருக்கேங்க. முட்டை நல்லா 5 நிமிஷத்தில் வெந்து மேலே எலும்பி வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு.
அவ்வளோதாங்க, நமக்கு குழம்பு சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு. இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சம் மிளகுத்தூளும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம களியோடு இதை சர்வ் பண்ணும்போது கால்சியம் சத்து மட்டும் இல்லைங்க, புரதச்சத்தும் சேர்ந்தே நமக்கு கிடைக்கிது. இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம அளவாக எடுத்துக்கும் போது சீக்கிரமே வெயிட் லாஸ் நடக்குங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி களியை சர்வ் பண்ணிடலாம். சுட சுட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கும் போது ரொம்பவே நல்லது. இதே மாதிரி நம்ம சேனலில் வெயிட் லாஸோட டின்னர் ரெசிபீஸ் 7 நாளைக்குரிய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.